Guruvae Saranam நிகழ்ச்சியில் இன்றைய தினம் நம்ம தரிசனம் பண்ண போகிற சுவாமிகள் சத்யானந்த சுவாமிகள் என்கிற கோழிப்பி சுவாமிகள். இந்த பேர் கோழிப்பி அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் நமக்கு ஒரு அருவருப்பு தோன்றலாம். இந்த கடைசியில் இருக்கிற அந்த எழுத்து பி என்கிற எழுத்து கோழிப்பி. இந்த கோழிப்பிங்கிறது எதை உணர்த்துது தெரியுமா? கோழியின் எச்சம். நம்ம அருவருப்பு சொன்னோம் பார்த்தீங்களா, அதே பேர் தான் இவருக்கு. கோழிப்பி சுவாமிகள்னு பேர். இன்னொரு பேர் சத்யானந்த சுவாமிகள். இவர் எங்க அவதாரம் பண்ணினார்? வடக்க. இவருடைய அவதாரம் வடக்க, வட இந்தியான்னு சொல்றாங்க. இவர் பல காலம் எங்க தவம் பண்ணினார்? இமயமலையில. இமயமலையில பல காலம் தவம் இருந்து பலவிதமான சித்திகளை பெற்று அங்கிருந்து பல இடங்களுக்கு பயணம் பண்றார். ஷீரடி சாய்பாபா உங்க அத்தனை பேருக்கும் தெரியும். அந்த ஷீரடி சாய்பாபாவை இவர் தரிசனம் பண்ணியிருக்கார். இவருக்கு ஆத்ம நண்பர் என்று சொல்லப்படுகிறது. யாரு? ஷீரடி பாபாவும் கோழிப்பி சுவாமிகளும் ஆத்ம நண்பர்கள் என்று சொல்லப்படுகிறது. இவருடைய சமாதி கிண்டியில, கிண்டி ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு பார்த்தீங்களா, GST ரோட்டில். அந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் போனீங்கன்னா ஒரு சந்து ஒன்று போகும். அந்த சந்தில் ஷீரடி பாபா ஆலயம் காணப்படும், சத்யசாய் பாபா மண்டலி காணப்படும், கோழிப்பி சுவாமிகள் சமாதி காணப்படும். மூணு இருக்கும் அங்கே. அது சின்ன சந்து, உள்ளே போனீங்கன்னா கொஞ்சம் விஸ்தாரமாக இருக்கும் அந்த இடம். சென்னையில் இருக்கிற பல பேருக்கு இது எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்னு தெரியல. இவர் ஷீரடி பாபாவோட ஆத்ம நண்பர். இவர் ஷீரடி பாபாவோட பல தடவை பேசியிருக்கார். இவர் யாத்திரையெல்லாம் முடிச்சுட்டு திருவண்ணாமலைக்கு வந்திருக்கார். வட இந்தியா, இமயமலை எல்லாம் முடிச்சுட்டு திருவண்ணாமலைக்கு வந்திருக்கார். திருவண்ணாமலை வந்த பிறகு அங்கிருந்து இவருக்கு ஒரு ஞானம் தோன்றுகிறது. என்ன தோன்றுகிறது? என்ன தீர்மானம்? ஒரு தீர்மானம் அவருக்குள்ள, தான் சமாதி ஆக வேண்டிய இடம் சென்னையில் இருக்கிற இந்த கிண்டி அப்படின்னு அவருக்கு தோன்றுகிறது. உடனே என்ன பண்றார்? அங்கிருந்து புறப்பட்டு இங்கே வந்துட்டார், இந்த இடத்துக்கு வந்துட்டார். இந்த இடத்துல அப்போ ஒரு அன்பர், லோகநாத முதலியார்னு பேர். அவர் சுவாமிகள்கிட்ட ரொம்ப நெருங்கி பழகுகிறார். சுவாமிகளுக்கு பணிவிடை செய்கிறார். எல்லாம் பணிவிடை செய்யும்போது சுவாமிகளை ரொம்ப பிடிச்சி போச்சு. யாருக்கு? இந்த லோகநாதனுக்கு பிடிச்சி போச்சு. சுவாமிகள் கூடவே இருக்கார்.
அந்த லோகநாத முதலியார் குடும்பத்தில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, இந்த இடத்துக்கு ஷீரடி பாபா வருவார். ஷீரடி எங்க இருக்கு, கிண்டி எங்க இருக்கு, ராத்திரி நேரத்தில் வருவாராம். இவங்க ரெண்டு பேரும் பேசிப்பாங்களாம். யாரு? சத்யானந்த சுவாமிகளும் அந்த ஷீரடி பாபாவும் பேசிப்பாங்க. நாங்கள் எங்கள் குடும்பத்தில் பார்த்துருக்கோம் அப்படின்னு உங்க குடும்பத்தில் சொல்லியிருக்காங்க. இவருடைய சமாதி எப்போ அப்படின்னா, சத்யானந்த சுவாமிகள், கோழிப்பி சுவாமிகள் சமாதியானது 1904. எத்தனை வருஷம் ஆச்சு? 120 வருஷம் ஆச்சு. இப்போ நம்ம இருக்கிறது 2024. 120 வருஷமாச்சு அவர் சமாதியாகி. இவர் இந்த இடத்துல சமாதி ஆக வேண்டிய காலகட்டம் நெருங்குகிற போது அவர் கூப்பிட்டு சொல்றாராம், இந்த லோகநாத முதலியார்கிட்ட சொல்றாராம், நான் சமாதி ஆனேன் அப்படின்னா எனக்கு பக்கத்துல ஷீரடி பாபாவுக்கு ஒரு கோவில் கட்டணும் அப்படிங்கிற. ஏன்? அவருடைய நண்பர், ஆன்ம நண்பர். ரெண்டு பேரும் இந்த இடத்துல பேசியிருக்காங்க, பல விஷயங்களை விவாதம் பண்ணியிருக்காங்க. இதை லோகநாத முதலியார் குடும்பத்தில் இருக்கிறவங்களும் பார்த்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னு ஒரு உறுதிமொழியை வாங்கிண்டு அப்புறம்தான் சமாதியானார் இந்த சத்யானந்த சுவாமிகள். அதன் அப்புறம் தான் சமாதியாகி இருக்கார். ஒரு மகானுக்கு நம்ம வாக்கு கொடுத்தோம் அப்படின்னா அந்த வாக்கை நம்மால மீற முடியாது, மீறவும் கூடாது. அது மகானுக்கு செய்கிற துரோகம். அவருக்கு வாக்கு கொடுத்ததுனால அவர் சமாதி ஆன பிறகு எப்படி சொல்றாராம் சமாதி, அதுக்கெல்லாம் ஒரு அளவு சொல்றார். இந்த அளவுக்கு எனக்கு சமாதி பண்ணணும் அப்படிங்கிறார். சமாதிக்கு பிறகு ஷீரடி பாபா கோவில் கட்டணுங்கிறார். இதனுடைய தொடர்ச்சி என்ன? நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.